மறவாது எழுதுங்கள் மரபில் கவிதை, மறவாது எழுதுங்கள் மரபில் கவிதை. அது மனமென்னும் நிலத்திலே போட்ட விதை. மறவாது எழுதுங்கள் மரபில் கவிதை, அது மனமென்னும் நிலத்திலே போட்ட விதை. இரவாது எண்ணத்தில் கலந்தே விடும், இரவாது எண்ணத்தில் கலந்தே விடும். சொல்ல எண்ணினாய் வந்து உடன் கண்ணில் படும். புறமாக அகமாக சங்கம் தொட்டே புலவர் புனைந்தது பத்தோடு தொகையும் எட்டே. அகமாக வந்த பின் நூல்கள் கூட மரபு வழி ஒற்றி வந்ததாம் பலரும் பாட. மறவாது எழுதுங்கள் மரபில் கவிதை. ஒரு மூகை உள்ளத்தில் தோன்றிவிட்டார் நம் உயிருள்ள வகையிலே நினைவை தொட்டார். வருமுகை மரபுக்கே உண்டு ஒன்றே கவிதை, வடிக்கின்ற அனைவரும் அறிந்த ஒன்றே. இருமுகை சொன்னாயே எதுகை முனை, இருமுகை சொன்னாலே எதுகை முனை. நெஞ்சில் எடுத்ததை தந்திடும் கவிதை தேனை. திருமுறை என்னாகும் மரபேயாகும் இன்றே தீந்தமிழ் சீர்கட்டே மங்கி போகும். திருமுகை என்னாகும் மரபேயாகும் இன்றே தீந்தமிழ் சீர்கெட்டே மங்கி போகும். மகமாது எழுதுங்கள் மகவெரு கவிதை, அது மனமென்னும் நிலத்திலே போட்ட விதை. இலக்கியம் கண்டே பின் இலக்கணம் கண்டார், இலக்கியம் கண்டே பின் இலக்கணம் கண்டார் பின் எதற்காக அன்னவர் மகவினை விண்டார். இலக்கியம் கண்டே பின் இலக்கணம் கண்டாய் பின் எதற்காக அன்னவர் மகவினை விண்டாய். கலக்கமே முகைதன் நிர்வருதலும் வேண்டாம், கலக்கமே முகைதன் நிர்வருதலும் வேண்டாம் என கருதிய மகவேன வகுத்தனீண்டாம். விகக்கமாய் அவகதை சொல்லையும் உய்யாய், விகக்கமாய் அவகதை சொல்லையும் உய்யார் அதனை வீண் என்று எண்ணிட எவருமே சொல்கிறார். விகக்கமாய் அவகதை சொல்லையும் உய்யார் அதனை வீணென்று எண்ணிட எவருமே சொல்கிறார். அகக்கவே இயலாதாம், அகக்கவே இயலாதாம் செம்மொழி சிறப்பே, அகக்கவே இயலாதாம் செம்மொழி சிறப்பே அதை அறியாமை காப்பதும் நமக்குள்ள பொறுப்பே. அகக்கவே இயலாதாம் செம்மொழி சிறப்பே அதை அறியாமை காப்பதும் நமக்குள்ள பொறுப்பே. மகை நாளில் தோன்றிடும் காகானை போலே உடன் மகைவதாயெண்ணுவீர் கவிதையும் சாக. மகை நாளில் தோன்றிடும் காகானை போய உடன் மகைப்பதாயெண்ணுவீர் கவிதையும் சாக. விகை விக அருள் கொண்டு கவிஞரும் நீரே இதன் வேண்டுகோள் மட்டுமே மாசில்லை வேகே. பிகையாக யாகையும் நான் சொல்ல மாட்டேன், பிகையாக யாகையும் நான் சொல்ல மாட்டேன். வீண் பிடிவாதம் பிடித்திங்கே கவி தீட்ட மாட்டேன். பிகையாக யாகையும் நான் சொல்ல மாட்டேன். வீண் பிடிவாதம் பிடித்து இங்கே கவி தீட்ட மாட்டேன். அகையாத விகுந்தாக ஏதோ நான் இல்லை, அகையாத விகுந்தாக ஏதோ நான் இல்லை. நெஞ்சின் ஆதங்கம் எழுதினேன் வேண்டாமே தொய்யை. அகையாத விகுந்தாக ஏதோ நான் இல்லை, நெஞ்சின் ஆதங்கம் எழுதினேன் வேண்டாமே தொய்கை.